மாமா ஒரு பக்கம் கவலைப்படுறாரு, அதை பார்த்து இவர் வேற ஒரு பக்கம் கவலைப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேதனையோடு இருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ அவங்க அம்மா இருந்துட்டு, என்ன மீனா வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, நீ ஏம்மா ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க அம்மா, என்னம்மா மீனா சொல்கிற, வீட்டில் இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, ஒரு ரூம்னால குடும்பத்துக்குள்ளே பெரிய பிரச்சனையே போயிட்டுருக்கு. இதுக்கும் நானும் அவரும் ரூமே வேண்டாம், நாங்கள் மொட்டை மாடியிலே படுத்துக்கிறோன்னு தான் சொல்கிறோம். ஆனால் மாமாவுக்கு தான் அது மனசு கேட்க மாட்டேங்குது. எப்படியாவது எங்கள் ரெண்டு பேத்துக்கு மேலே ஒரு ரூம் கட்டி கொடுக்கணும்னு தான் அவர் நினைக்கிறாரு. அதுக்காக தான் அத்தை கிட்ட வீட்டு பத்திரத்தை வேற கேட்டாரு. ஆனால் அத்தை எங்களுக்கு அப்படின்னங்காட்டிக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அத்தை சொன்னதை கேட்டு மாமா பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டாருமா. அதை கேட்ட மீனாவோட அம்மா இருந்துட்டு, என்ன மீனா சொல்ற, உங்க மாமா கேட்டு கூட உங்க அத்தை தரவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமா அம்மா, என்னை கண்டாலே அத்தைக்கு பிடிக்காது. அப்படி இருக்கும்போது எனக்கும் அவருக்காக ரூம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி மாமா சொன்னா கண்டிப்பா அத்தை எப்படிமா தருவாங்க. ஆனால் நானும் அவரும் மாமாட்ட எவ்வளவோ சொல்லிட்டோம், எங்களுக்கு ரூம் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் மாமா கேட்க மாட்டேங்கிறாரு. எப்படியாவது நான் ரூம் கட்டியே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஒத்த காலம் நிற்கிறாருமா. ஆனால் பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி மாமா ரொம்பவே கவலைப்படுறாரு. அதை பார்த்துட்டு இவரும் ரொம்பவே கவலைப்படுறாருமா, எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. அதை கேட்ட சீதா இருந்துட்டு, என்னக்கா சொல்ற, மாமாவும் ஃபீல் பண்ணாரா அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டி, இவர் மாமா மேல ரொம்பவே பாசமா இருக்காரு. அவர் கஷ்டப்படுறத பார்த்தா இவரால தாங்கிக்க முடியறதில்ல, அதனாலதான் நேத்து அப்படின்னு சொல்லவும், அதை கேட்டு அவங்க அம்மா இருந்துட்டு, நேத்து என்ன மீனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லம்மா அது வந்து அப்படின்னு சொல்லவும், என்ன மீனா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா சொல்றாங்க, இல்லம்மா அவர் இப்பெல்லாம் குடிக்கிறதே கிடையாது. ஆனால் மாமா இப்படி வேதனைப்படுறத பார்த்து அவருக்கு மனசு கேட்காம போய் நேற்று குடிச்சிட்டு வந்துட்டாரு. எனக்கே அவரை பார்க்க ரொம்பவே கஷ்டமா இருக்குதுமா. அவர் எப்பவும் காசுக்காகவோ ரூமுக்காகவோ ஆசைப்பட்டது கிடையாதுமா. ஆனால் மாமானால அது செய்ய முடியலையேன்னு சொல்லி அதை பார்த்து தான் இவர் ரொம்பவே வேதனைப்படுறாரு. அவர் இப்படி கஷ்டப்படுறத பார்த்துட்டு அவருக்கு என்னால் எந்த விதத்துலையும் உதவி பண்ண முடியலையேன்னு நினச்சி எனக்கும் ரொம்ப வேதனையா இருக்குமா. மீனா இப்படி சொன்னதை கேட்டு அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேதனைப்படுறாங்க. அப்போ சீதா இருந்துட்டு, ஏக்கா ரூம் கட்டுறதுக்கு அவ்வளோ பணம் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாண்டி அஞ்சு லட்சம் ஆகுன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜினியர்ஸ் எல்லாம் மேலே வந்து அளந்து பார்த்துட்டு போனாங்க, அவங்க தான் சொன்னாங்க அஞ்சு லட்சம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. மீனா இப்படி சொன்னதை கேட்ட அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா, மீனா எனக்கு ஒரு யோசனை தோணுது, அதை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட மீனா இருந்துட்டு, என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து மீனா, சீதாவோட கல்யாணத்துக்குன்னு சொல்லிட்டு நான் சீட்டு போட்டுட்டு இருக்கேன், அந்த காசு வேணா நான் உனக்கு எடுத்து தரேன், கூடவே அவளுக்குன்னு சேர்த்தி வச்சிருக்க நகையும் எடுத்து தரேன், நீ அதை வச்சு மாப்பிள்ளைக்கு பணம் ரெடி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட மீனா இருந்துட்டு, என்னம்மா நீ விளையாடுறியா, நீ இதை கொடுத்தா அவர் வாங்கிக்குவாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது சீதாக்குன்னு சொல்லி நீ கல்யாணத்துக்கு சேர்த்தி வச்சிருக்க, அதை எடுத்துக்கொண்டு போய் கொடுத்தா அவர் வாங்கிக்குவாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட சீதா இருந்துட்டு, அதனால என்னக்கா, அந்த பணம் இப்போ உனக்கு தேவைப்படுது, நீ யூஸ் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் நீயும் மாமாவும் சம்பாரிச்சு எனக்கு கொடுக்க மாட்டீங்களா என்ன, நீ அதெல்லாம் ஒன்றும் நினைச்சுக்காதக்கா, அம்மா சொன்ன மாதிரி நீ வாங்கிட்டு போய் மாமாட்ட கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா, ஏ சீதா நீயும் என்னடி புரியாம பேசுற, அங்க வீட்டில் பிரச்சனை வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தி வந்து எதுக்கு வீட்டில் பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி தான் பிரச்சனையே ஓடுச்சு. இப்போ நீங்களும் அதே மாதிரி தானே சொல்றீங்க, நான் அம்மா கிட்ட போய் பணம் வாங்கிட்டு போய் அங்கே வீட்டில் கொடுத்தா எப்படி ஒத்துக்குவாங்க? கண்டிப்பாக இவரே ஒத்துக்க மாட்டாரு. மீனா இப்படி சொன்னதும் அவங்க அம்மா இருந்துட்டு, நீ அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்காத மீனா, நான் வேணா மாப்பிள்ளை கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு, அம்மா நீ புரியாம பேசிட்டு இருக்கம்மா, கண்டிப்பா அவர் இதுக்கு ஒத்துக்கவே மாட்டாரு. ஏன் அவர் என்ன ஒத்துக்கிறது, நானே ஒத்துக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது நீ ஏமா இந்த மாதிரி புரியாம பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு மீனாவோட அம்மா இருந்துட்டு, இல்ல மீனா, உன் மாமாவும் கஷ்டப்படுறாருன்னு சொல்ற, அது பார்த்துட்டு உன்னோட வீட்டுக்காரும் கஷ்டப்படுறாரு, அதனாலதாம்மா சொல்ற. அதுக்கு மீனா இருந்துட்டு, மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நீ ஏமா புரியாம பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும் அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, சரி மீனா, நான் சொன்ன மாதிரி வேண்டாம். இப்போ நீ சொல்றபடி பார்த்தா அந்த ரூம் கட்டணும் அப்படின்னா எப்படி நீங்க வெளியில எங்கேயாவது லோன் வாங்கித்தானே செய்வீங்க, அந்த மாதிரி நினைச்சுக்கோ. இதை நான் சீதாக்கு எடுத்து வச்சிருக்க நகையெல்லாம் கொடுக்குறேன், அதை வச்சு நீ லோன் வாங்கு, அதுக்கப்புறம் அந்த வச்ச நகையும் நீயும் மாப்பிள்ளையுமே சேர்ந்து கடன் கட்டி எடுத்துருங்க, அப்படி பார்த்தா அது உங்க காசு தானே. மீனாவோட அம்மா இப்படி சொல்லவும் அப்ப சீதாவும் இருந்துட்டு, ஆமாக்கா நீ இந்த மாதிரி பண்ணுக்கா, அதுவும் நீ மாமாட்ட வந்து என்னோட நகை தான் வச்சு லோன் வாங்கியிருக்குன்னு சொல்லாத, வெளியில வந்து அமௌண்ட் லோன் வாங்கினதாக சொல்லிடு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாரிச்சு இந்த கடனை அடைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீ மாமாட்ட சொல்லுக்கா, கண்டிப்பா மாமா இதுக்கு ஒத்துக்குவாரு அப்படின்னு சொல்லி சீதா சொல்றாங்க. ஆனா இங்க மீனாக்கு தான் என்ன சொல்றதுன்னு தெரியாம யோசனையில இருக்காங்க. அப்ப அவங்க அம்மா இருந்துட்டு, நீ யோசிக்காத மீனா, நீ எது செஞ்சாலும் அந்த குடும்பத்துக்கு நல்லதுக்கு தான் செய்வேன் எனக்கு தெரியும். இப்போ உன் வீட்டுக்காரும் சரி உன் மாமாவும் சரி ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, அப்படி இருக்கும்போது நீ உதவி பண்றதுல எந்த தப்பும் இல்லம்மா. நீ சீதா சொன்ன மாதிரியே மாப்பிள்ளை கிட்ட சொல்லு, நீ வெளியில கடன் வாங்கியிருக்கிறதாவே சொல்லி அவர்கிட்ட கொண்டு போய் இந்த அமௌண்ட்டை கொடுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இங்க மீனாக்கு பாத்தீங்கன்னா இது சரின்னு படல. இருந்தாலும் ஒரு பக்கம் மாமாவும் அவரும் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி நினைச்சு மீனா இருந்துட்டு, சரிம்மா நீ சொன்ன மாதிரியே நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. இங்க மீனா பாத்தீங்கன்னா அவங்க அம்மா சொல்லி கொடுத்த மாதிரியே போய் முத்துக்கிட்ட அந்த அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. அதை பார்த்த முத்துக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. என்ன மீனா சொல்ற, இவ்வளோ அமௌண்ட் எப்படி லோனு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது இல்லைங்க, அவங்க வந்து என் அம்மாவுக்கு ரொம்ப வருஷமா தெரிஞ்சவங்க தான், அந்த நம்பிக்கையில தான் கொடுத்துருக்காங்க. ஏன் நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அந்த லோனை கட்ட மாட்டோமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, அது சரி மீனா, அதுக்காக இவ்வளோ அமௌண்ட் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்க வரவோ அப்போ மீனா இருந்துட்டு, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, நான் உங்களை நம்பி கடன் வாங்கிட்டேன், இந்த மொத்த கடனை அடைக்க வேண்டியது உங்க பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, என்ன மீனா இப்படி சொல்லிட்ட, எனக்காக நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ அமௌண்ட் கடன் வாங்கி கொடுத்துருக்க, இதை அடைக்க வேண்டியது என் பொறுப்பு தானே, நீ ஒன்றும் கவலைப்படாத மீனா, நான் நைட்டும் பகலுமா சவாரிக்கு போய் கண்டிப்பாக நல்லா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இந்த கடனை நான் அடைச்சிடுறேன், நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனால் இங்கே மீனா அப்படி சொன்னதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா, வீட்டில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா மீனா கடன் வாங்கி கொடுத்ததா நினச்சிக்க கூடாது, முத்துவே கடன் வாங்கியிருக்காருன்னு சொல்லி தான் நினைக்கணும். அப்பதான் இதை சொல்லி கட்டி யாரும் பேச மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் முத்துக்கிட்ட வந்து அந்த கடனுக்கான பொறுப்பு உங்களுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா அது தெரியாத முத்து பார்த்தீங்கன்னா கடனுக்கான பொறுப்பு மொத்தம் என்னது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. மீனாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. ஆமாங்க நீங்க சொன்ன மாதிரியே நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து கண்டிப்பா இந்த கடனை சீக்கிரமே அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்டு முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. சரி வா மீனா, இப்பவே போய் இதை அப்பாட்ட கொடுக்கலாம், அவர் ரொம்பவே சந்தோஷப்படுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வீட்டுக்கு வராங்க. அப்ப நேரா அண்ணாமலை கிட்ட போய், அப்பா இந்தாங்கப்பா, மேலே எங்களுக்காக ஆசை ஆசையா நீ ரூம் கட்டுறேன்னு சொன்ன இல்லப்பா, இந்தாப்பா அவன் இஷ்டம் போல எங்களுக்கு ரூம் கட்டி கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. எப்படி முத்து எப்படி இவ்வளோ பணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அப்போ முத்து இருந்துட்டு, அது ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு தெரிஞ்ச இடத்துல தான் நான் கடன் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு அண்ணாமலை இருந்துட்டு, என்ன முத்து சொல்கிற, இவ்வளோ பணம் எப்படி நீ திருப்பி கொடுப்ப அப்படின்னு சொல்லவும் அப்போ மீனா இருந்துட்டு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, நாங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அந்த கடனை அடைச்சிருவோம். எங்களுக்காக நீங்கள் கட்டித்தர ரூம் பார்த்தீங்கன்னா எங்கள் சம்பாத்தியத்திலே இருக்கட்டும் மாமா அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. மீனா இப்படி பொறுப்பாக சொன்னதை கேட்ட அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நெகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா, உன்னை நம்பியெல்லாம் யாருடா இவ்வளோ கடன் கொடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, ஏன் எங்களை நம்பியெல்லாம் யாரும் கடன் தர மாட்டாங்களா? நாங்கள் நேர்மையாக இருக்கோம், உழைச்சி சம்பாதிக்கிறோம், அதனால எங்களை நம்பியெல்லாம் யார் வேணாலும் கடன் தருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு, ஆமாண்டா கடன் தருவாங்க, ஆனால் எப்படி கட்டுவீங்க? அதை கேட்ட அண்ணாமலை பார்த்தீங்கன்னா, ஏ விஜயா நீ வாயை மூடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனால் இங்கே மீனா பார்த்தீங்கன்னா, அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, கடன் வாங்கினா அவருக்கு அதை கட்டவும் தெரியும். மாமா இவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு தெரிஞ்சும் நீங்கள் வீட்டு பத்திரத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க. ஆனால் நான் அந்த மாதிரி இருக்க மாட்டேன். என் வீட்டுக்காரர் கஷ்டப்படுறாரு அப்படின்னா கண்டிப்பாக நான் அவருக்கு எல்லா விதத்துலையும் உதவி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ஒரே அசிங்கமாக போயிருது. ஆனால் மீனா இப்படி பேசுனதை எதிர்பார்க்காத அண்ணாமலையே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் திகச்சு போயிடுறாரு. அதை பார்த்தா மீனா இருந்துட்டு, மாமா நான் எதுவும் உங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரி சொல்லல மாமா அப்படின்னு சொல்லவும், எனக்கு தெரியும் மீனா, நீ சொன்னதில் எந்த தப்பும் இல்லை. நான் கூட இந்த முத்துக்கு உன்னை இஷ்டம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேனேன்னு சொல்லி ஒரு நிமிஷம் நினச்சிருக்கேன். ஆனால் இப்போதாம்மா புரியுது, அவன் வாழ்க்கையில நடந்த பெரிய நல்ல விஷயமே அவன் வாழ்க்கையில நீ வந்ததுதாம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ணாமலை இப்படி சொன்னதை கேட்டு மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதை விட முத்துக்கு பார்த்தீங்கன்னா மீனாவை பார்த்து ரொம்பவே பெருமையா இருக்கு. ஆமாப்பா நீ ரொம்ப சரியா சொன்ன, நீ கூட அன்னைக்கு கட்டாயப்படுத்தி தான்ப்பா எனக்கும் மீனாக்கும் கல்யாணம் பண்ணி வச்ச. ஆனா என் வாழ்க்கை இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறதுக்கு நீதான்ப்பா காரணம். மீனா மட்டும் என் வாழ்க்கையில வரலைன்னா இந்நேரம் நான் எங்கே இருப்பேன் எப்படி இருப்பேன்னு எனக்கே தெரியாதுப்பா. அதனால மீனாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு உனக்கு தான்ப்பா நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டால் அண்ணாமலை இருந்துட்டு, சரி சரிடா நன்றியெல்லாம் பொண்டாட்டிக்கே சொல்லு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்றாரு. ஆனா இதையெல்லாம் பார்த்த விஜயா தான் இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கர எரிச்சலோட நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்தா முத்து இருந்துட்டு, என்ன ரொம்ப வயித்தெரிச்சலோட எங்களை பார்க்குற மாதிரி இருக்கு, இவங்களுக்கெல்லாம் யார் கடன் கொடுக்க போறான், இவங்கெல்லாம் எப்படி ரூம் கட்டி இருக்க போறாங்கன்னு தான் நினைச்சீங்க. இப்போ உங்க கண்ணு முன்னாடியே எங்க அப்பா எங்களுக்காக அழகா ரூம் கட்டி தரதா போறாரு, அதுல நானும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கத்தான் போறோம், அதை நீங்களும் பார்க்கத்தானே போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.